தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா ஆதி தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய ராவணன் குடியில் முற்றுகையிடுவதாக பார்த்திங்கன்னா ஒரு போராட்டம் அறிவித்திருந்தாங்க. இதை தெரிந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியினர் என்ன செய்தாங்கன்னா, நம்மளுடைய தற்காப்புக்காக நம்ம தலைமையில் இருக்கணுங்கிறதால அலுவலகத்துக்கு பலரும் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கே முற்றுகை போராட்டம் அப்படின்னு சொல்லி வந்த ஆதி தமிழர் கட்சியினர் பார்த்திங்கன்னா கற்களை வீசுவது மட்டும் இல்லாமல் கட்டைகளை எடுத்து வருவது அப்படின்ட்டு அந்த இடத்துல கொடிகளை வைத்துக்கொண்டு அங்கே போராட்டம் நடத்துறதுக்கு பதிலாக ஒரு அராஜகமும் கலவரத்தை உண்டாக்க அவங்க முயற்சி செய்தாங்க. இதெல்லாம் காவல்துறையினர் கண்முன்னே நடந்த நிகழ்வு. உடனே பார்த்திங்கன்னா அதற்கு ஒரு பதிலடி தரும் விதமாக அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் விரட்டி அடித்திருக்கார்கள் நாம் தமிழர் கட்சியை தம்பிகள். இது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா, அங்கே கள நிலவரத்தை அங்கே சென்று அங்கே இருந்தவர்கள் என்ன கூறினார்கள் அப்படிங்கிறத கேட்டு நம்மளுடைய சேனலை நம்ம பதிவிட்டிருக்கோம். அதில் அண்ணன் இடிமுரசு அவர்களும் பேசியிருப்பார் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதன் காரணமாக பார்த்திங்கன்னா 4 நாம் தமிழர் தம்பிகள் மீது வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இது குறித்து சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் பார்த்திங்கன்னா தனது ட்விட்டர் பக்கத்தில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பதிவிட்டிருக்காங்க. அதை முதல்ல படிக்கிறேன், கேட்டுக்கங்க. நேற்றைய தினம் 6/3/2023 நண்பகல் 12 மணியளவில் காவல்துறையின் முன்பாகவே நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகம் மீது ஆதித்தமிழர் கட்சியினர் கற்களை வீசி தாக்குதல் தொடுத்தபோது தடுத்து நிறுத்த முயன்ற நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் 4 பேரின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு 24 மணி நேரத்திற்கு மேலாகியும் பதியப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் உரிய முகாந்தரமும் இல்லை என கூறி நீதிபதிகள் சிறைப்படுத்த மறுத்து வரும் நிலையில் ஆளுங்கட்சி திமுகவின் அழுத்தம் காரணமாக காவல்துறையினர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை விடுவிக்க மறுத்து வருவதால் திருவள்ளூர் நீதிமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு உலாவுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா அண்ணன் பாக்கியராஜனும் இது குறித்து தற்போது ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காவல்துறையோட அலட்சிய போக்கால் நேற்று நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தில் முற்றுகையிட வந்தவர்கள் அதில் உள்ளே நுழைந்து அவர்களை தடுக்க முயன்ற 4 நாம் தமிழர் தம்பிகள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நேற்று இரவு காவல் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட போது பதியப்பட்ட வழக்கு இன்று மாற்றப்பட்டிருக்காம். வலிந்து வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இணைக்கப்பட்டு அதையும் முறையாக கூட கையாளாமல் நீதிபதியால் நிராகரிக்கப்பட்டு வேறு நீதிமன்றங்களுக்கு தம்பிகளை அலைக்கழித்து 24 மணி நேரம் கடந்து சிறிது நேரத்திற்கு முன்தான் திருவள்ளூர் நீதிமன்றத்தில் நேராக நிறுத்தப்பட்டு ரிமாண்ட் செய்திருக்கிறார்கள். முற்றுகையிட வந்தவர்களை தடுத்து நிறுத்தாமல் விட்டுவிட்டு தடுத்து நிறுத்தியவர்களை கைது செய்தது மட்டும் அல்லாமல் ஆதாரம் இல்லாமல் அலைக்கழிக்கும் வழக்கு பதிந்து அதையும் தவறாக பதிந்து அலைக்கழித்து திட்டமிட்டு நாம் தமிழர் மேல் ஒரு ஒடுக்குமுறையை ஏவும் திமுக அரசுக்கு விரைவில் பாடம் புகட்டுவோம் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு. மேலும் ஒரு ஹேஷ்டேக் போட்டு எதற்கும் அஞ்சோம் அப்படிங்கிறத ரொம்ப தைரியமாக பதிவிட்டிருக்காரு. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி மீது ஏதோ ஒரு வகையில் வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதும், அந்த வன்முறையை நம்ம ஏதோ ஒரு வகையில் தடுக்கலாம் அப்படின்னு நினச்சா அதற்கான காரணமே நாம் தமிழர் கட்சியினர் தான், அவர்கள் தான் இப்படி செய்தார்கள்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் மூலமாகவும் மேலும் மக்கள் முன்னிலும் பார்த்தீங்கன்னா அப்படி அவர்கள் ஒரு ரவுடிசம் சார்ந்த ஒரு கட்சிகள் அப்படிங்கிறதும் அவர்கள் இப்படித்தான் செய்வார்கள்ங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக ரொம்பவும் ஆழமாக எல்லாரும் செயல்பட்டுட்டு வராங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.